என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அக்கா வணக்கம் அக்கா.
ஆ வணக்கம்ப்பா, சொல்லுங்கப்பா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா, சொல்லுங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா, இந்த நம்ம இப்ப திருச்செந்தூர்ல வந்து பார்த்தேன் இந்த நெற்கதிர் கொண்டு போகக்கூடிய அந்த நிகழ்வு நடந்தது. அக்காவும் அதுல கலந்துக்கிட்டீங்க.
ஆமா.
ஏன்னா இந்த ஆன்மீகம் சம்பந்தமான வரலாற்று சம்பந்தமான விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்டா தான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா.
இந்த நெற்கதிர் வந்து எதற்காண்டி அக்கா கொண்டு போறாங்க, என்ன காரணம்?
ம். அதாவது டாக்குமெண்ட் படி முன்னொரு காலத்தில், அது எந்த காலம்னு இல்ல, இது நம்மளுடைய முன்னோர்கள் அந்த திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு ஐம்பது ஏக்கர் நிலத்தை விட்டு விட்டு அதில் இருந்து வர்ற விளைச்சலில் இருந்து இரண்டு கட்டு நெல் வருடா வருடம் கொண்டு போய் சுப்பிரமணிய சுவாமிக்கு நெற்கதிர் செலுத்துறது வழக்கமா இருந்திருந்திருக்குது காலகாலமா.
ம். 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 ம்.
அது மெயினா வந்து திருச்செந்தூர் பட்டி வீர நாட்டார்கள் மெயினா நம்ம இதுல நாட்டார் மரபு என்பது முழுக்க முழுக்க தேவேந்திர குலருடைய வேளாண் மரபினருடைய அடையாளம் அது.
ம். ம். ம்.
வேற யாருக்கும் அந்த நாட்டார் இது கிடையாது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரும் என்னென்ன விளைச்சல் கொண்டு வந்தாங்க அப்படின்னு இருக்கு.
ம்.
அதுல இவங்க திருச்செந்தூர் பட்டி வந்து வந்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு அது தூத்துக்குடி மாவட்டமா ஆயிடுச்சு.
ம்.
ஆனா ஏன் வந்து அது திருச்செந்தூர்லயே பண்ணா, திருச்செந்தூர்ல வந்து நெல் விளை விளைவிக்க முடியாது. அந்த இடத்துல ஆதியில் இஞ்சி, மஞ்சள், கரும்பு இப்படிதான் விளைவிக்க முடியுங்கிற மாதிரி இருந்திருக்கு.
ம். ம். ம்.
அதனால இவங்க திருச்செந்தூர் பட்டி இந்த தாய் கிராமம் இங்க தள்ளி இருக்குதுங்க.
ம்.
அங்க அங்க வந்து இவங்க ஐம்பது ஏக்கர் நிலத்துல இது பண்ணியிருக்காங்க. இது காலகாலம் நடந்திருக்கு. நடுவில் வந்து கொஞ்சம் விட்டு போகுது சில பிரச்சனைகளால.
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் சில உள் பிரச்சனைகளால இதாயிருக்கு.
ஆ. ஆ.
அது மறுபடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ஒரு கேஸாக மாறுது, வே வேற ஒரு வித கேஸாக மாறுது.
ஆ.
இதை நான் இதை பத்தி நான் பிற்க அப்புறம் சொல்றேன்.
ம்.
ஆனா இன்றைக்கு அன்றைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்தது.
ம்.
மறுபடி வந்து இது இந்த நெற்கதிர் செலுத்துறதை வந்து இது பண்ணணும், ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
இந்த நெற்கதிர் எப்படி செலுத்துவாங்க அப்படின்னா, இதை எடுத்துட்டு போய் ஆஹ் ராஜ மரியாதைகளோட மேல கோபுர வாசல், அது வந்து நாட்டார் நாட்டார்களுக்குரிய வாசல், அதாவது தேவேந்திர குல நாட்டார்கள் ஆன திருச்செந்தூர் பட்டிக்காரர்களுக்குரிய வாசல், நம்ம தேவேந்திரருக்குரிய வாசல்.
ம். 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 ஆ. ம்.
அந்த வாசலில் வைத்து அந்த யானை, கோவில் யானை, அதை எடுத்துட்டு வந்து கோவிலை வலம் வந்து அங்க இருக்கிற அப்ப வந்து அங்க இருந்த பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அதை வந்து கையிலேயே கச அந்த உரல்ல போட்டு இடிப்பாங்கல்ல, க கதிரை இது பண்ணி அரிசி ஆகுது, கையிலேயே கசக்குவாங்களாம்.
ம். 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 ஆ. ஆமா.
அதை கசக்கி அது ஏன்னா அவ்வளவு ஆச்சார அனுஷ்டானங்களோட அது கசக்கி அதை ஆஹ் அவித்து ஆஹ் அது வெ வெள்ளை பொங்கலா வைப்பாங்க.
ம்.
அதை என்ன வச்சு அது பதினாலு உருண்டைகளாக, சரியா, பதினாலு உருண்டைகளாக பிரசாதங்களை திருச்செந்தூர் பட்டி கிராமத்துக்கு பிரசாதங்கள்.
ம். ம். ம்.
இன்னும் அதுல லிஸ்ட் எல்லாம் இருக்கு, என்னென்ன சந்தனம், இதெல்லாம் கொடுத்து விடுறது. ஏன்னா சந்தனம் விளைந்த இடம் வந்து திருச்செந்தூர், சந்தன பொழில் அது திரு திரு ஆமா, அந்த அளவுக்கு அது ஒரு முக்கியமான ஸ்தலம். சந்தனம் அது இதெல்லாம் கொடுத்து விட்டு உம் அப்புறம் கல்யாணம், ஊர்ல கல்யாணம்னாலும் அவங்களுக்கு சுவாமி வஸ்திரங்கள் என்ன அது காசுகள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. ஆஹ் இது வந்து நடுவுல விட்டு போயிட்டதுனால இதை திருப்பி தொடங்கணும். மேல மேல வாசல் இன்றும் சாத்தி தான் இருக்கு. அதுக்கு பிறகு
என்ன காரணத்துக்காண்டி அந்த வாசல் மட்டும் சாத்தி இருக்கு?
ஆமா, நம்மளுடைய நெற்கதிர் சமர்ப்பிக்கிற இந்த மரபு என்றைக்கு நின்றதோ அன்றையில இருந்து இது சாத்தி கிடக்கு. சரியா? ஆமா, இந்த மரபு நம்ம மறுபடியும் மீட்டுருவாக்கம் சட்டப்படி இன்னும் மீட்டுருவாக்கம் பண்ணல. ஏன்னா அடுத்தடுத்து இது இந்து அறநிலைத்துறை கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. இந்து அறநிலைத்துறை கண்ட்ரோலுக்கு போனதும் அவங்க யாரு, அவங்க சம்பளத்துக்கு தானே வர்றவங்க. அவங்களுக்கு என்ன கோவிலை பத்தி தெரியும்? ஒண்ணும் தெரியாது. தர்மகர்த்தா அது இதுங்கிறவங்க எல்லாம் இன்றைக்கு அவங்களா வந்து அறங்காவலர் என்றதும் வந்து ஒரு ஒரு பிரைவேட் பாடி தான் அது. அது என்ன, இந்த அறங்காவலர் அவங்கள தன்னைத்தானே உருவாக்கிக்கிட்டாங்க பிரைவேட் பாடியா. இவங்களும் அங்க வந்து நாட்டாம பண்றது என்ன பண்ணி இது உரிமைதாரர்கள் யாரு அப்படின்னு தெரியாது. என்ன பண்றாங்க, பிற்காலத்துல இடிச்சு கட்டி ஏதாவது ஒரு ஒரு அடுத்தடுத்து பிரகாரங்களை கட்டி அதுல தான் பேரை போட்டு நாங்க தான் உரிமைதாரர்கள்னு ஆக்கிறது. இன்றைக்கு அது வந்து சிவநாடார் கையில அவங்க வந்து இருநூறு கோடி செலவழிக்கிறாரு. என்ன பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு உரிய இது மாதிரி அதை மாத்துவாங்க. சரியா? நமக்கு கோவில்ல நான் மூணு கல்வெட்டு தூண் எடுத்தேன். அந்த தூண்ல நான்கு தலைமுறை நான்கு தலைமுறை நாட்டார்கள் நம்மளுடைய குடும்பருடைய கல்வெட்டு என்னுடைய என்னுடைய புத்தகத்திலேயே நான் போட்டிருப்பேன். நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அது தெரிஞ்சிருக்கும். என்ன ஆஹ் அதான் ரெண்டு கல்வெட்டுல வந்து மூணு தலைமுறை இருக்கும், இன்னொரு கல்வெட்டுல வந்து நான்கு தலைமுறை இருக்கும். ஆஹ் ஆமா, அந்த தலைமுறை வந்து சுப்ப நாட்டார் மகன் ஆஹ் கருப்ப சுப்ப குடும்பன் மகன் கருப்ப குடும்பன் இப்படி வரும். அந்த இது நான் எனக்கு அது மறந்துருச்சு. சோ இந்த மாதிரி இப்ப வந்து அதை மீட்டுருவாக்கம் பண்றதுக்காக திரு செல்லப்பா அவர்களும் நம்ம போரூர் இளங்கோபால் என்பவரும் முன்ன இது எடுத்தாங்க. ஆனா இப்பயும் கூட அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கு. செல்லப்பா வந்து அவரு தான் முன்னெடுத்து பண்றாரு. நாட்டு குடும்பர்கள் எல்லாரும் சேர்ந்து, பல நாட்டு குடும்பங்கள்லாம் சேர்ந்து, நாட்டார்கள்லாம் சேர்ந்து திருச்செந்தூர் பட்டியல பண்ணணும்னு எல்லாரையும் அழைப்பு கொடுத்தாங்க. எல்லாரும் இது வந்து நம்ம அத்தனை பேருக்குரிய உரிமை இது. ஏன்னா நமக்கு தான் அங்க நாட்டார் மடங்கள் உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஒற்றை கொடவள குடவள குடவளம்னா குடக்கு என்றால் மேற்கு. இந்த குடவள நாட்டார்கள், சீவந்திவள் நாட்டார், சிக்க நாட்டார், செலுகை நாட்டார், வாதிரியா எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கு குடும்பங்களும் ஒரு நாற்பது குடும்பங்கள் நாட்டார்கள் அங்க வந்து அவர்களுக்கு நல்ல பரிவட்டம் என்ன திருச்செந்தூர் பட்டியல் நல்லா பரிவட்டம் கட்டி அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் மேல தாளத்தோடு நம்ம ராஜதேவேந்திர சுவா தேவேந்திர ஆதீனமான ராஜதேவேந்திர சுவா சுவாமி வந்து அருளாசி பண்ணி என்ன அப்புறம் நம்மளுடைய பிஜேபியில் பயணம் சென்ற நம்மளுடைய மகாராஜன் அவர்கள், அவரும் வீரநாட்டார், அவரும் வந்து அதுல சிறப்பு அவருடைய உரிமையை சிறப்பா வந்து நிலைநாட்டிட்டாரு. அது மாதிரி திரு வைரவன் வைரவன் பட்டி திரு முருகேசன் அவர்கள், அவர் வர்றதாவே இல்லைன்னாரு.
திடீர்னு அவரு, அது கடவுள் முருகனுடைய அருளாசி, ஆஹ் அவரும் வந்து சொல்லப்போனா அவருக்கு தான் மிகப்பெரிய பிளஸ்ஸிங்க.
ம். ம். ஆ.
ஏன்னா அந்த அந்த நெற்கதிரை காலில் வந்து செருப்பு போடக்கூடாது, செருப்பு போடாம அங்க இருந்து எங்க அந்த இதுல இறங்கி அது உச்சிமாகாளி கோவில்ல வச்சு இது பண்ணிட்டு கால்ல செருப்பு போடாம அங்க இருந்து நெற்கதிரை தூக்கிட்டு கை மாத்தாம கொண்டு போய் சேர்த்தவர் அவர்.
ஆ. ம். ம். ஆ.
அது ஒரு மிகப்பெரிய புண்ணியம் அவரு அவர் பண்ணாரு.
ஆ.
உம் இது மாதிரி எல்லா நாட்டார்களும் என்ன அதுல வந்து சிறப்பா வந்து கலந்துகிட்டது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
ஆ. ம்.
என்ன அதுல நம்ம வந்து நம்ம கோஷங்களோட இன்றைக்கு இந்த முறை ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அடுத்தடுத்த வருடங்கள் இது இன்னும் மேற்கு கோபுர வாசலை இந்த தடவை திறக்கல, ஏன்னா அங்க வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னாங்க.
ம்.
இன்னும் முறைப்படி கொஞ்சம் பெர்மிஷன் எல்லாம் வாங்கல, வாங்கிட்டோம்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆனா அவங்களுக்கு தெரியல, அதை நம்ம கைட் பண்ணணும்.
ம்.
ஆஹ் அதனால தெற்கு வாசல் தெற்கு கோபுர வாசல் வழியாக தான் போனது.
ம்.
அதுக்கும் வந்து பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
இந்து அறநிலைத்துறையில இருந்து ஒரு லேடி அவங்க ரொம்ப பிரச்சனை,
ம். ஆமா, அது கேள்விப்பட்டேன். அந்த லேடி வந்து ரொம்ப அராஜகமா பே பேசி நடந்திருக்காங்க.
ரொம்ப அரகண்டா பேசினாங்க. அதாவது ஒரு கட்சிக்காரங்க ஒரு ஐம்பது பேரை கூட்டிட்டு மெயின் வாசல் வழியாக உள்ள போறாங்க, தட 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 தடன்னு.
ம். ம். ம்.
அவங்களுக்கு கேட்டா புரோட்டோகாலா அது என்ன?
ம்.
அதாவது என்னுடைய ஓட்டில் ஐந்து வருடத்துக்கு வந்து எம்எல்ஏ, என்னோட ஓட்டில் ஓட்டு பிச்சை எடுத்து வந்த எம்எல்ஏக்கள் இவங்களுக்கு வந்து புரோட்டோகால் படி அவங்க முன்வாசல் வழியா வரலாம்னா, அந்த கோவிலை கட்டி அதுக்கு ஐம்பது ஏக்கர் நிலம் விட்டு அதுக்கு வந்து சோறு, உலகத்துக்கே சோறு போட்ட இடம், அந்த அரிசியை கொண்டு அந்த நெல்மணிகளை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிற ஒரு கிராமத்து மக்களுக்கு அவ்வளவு ரூடா பேசுறாங்க அந்த லேடி.
ம். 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 ம்.
ஆஹ் அவங்க மேல நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்கணும்.
ஆ.
எப்படி வந்து இவ்வளவு ரூடா ஒரு பொதுமக்கள்கிட்ட எப்படி நீ இவ்வளவு ரூடா பேசுவ?
ம்.
நெற்கதிரோட வராங்கன்னா அவங்கள வந்து வணங்கி வரவே, நீ சோறு நீ சாப்பிடுறது சோறு தானே, நான் உருவாக்குன சோறு, என் காலடி மண்ணில் விளைந்த சோறு இது, அதை சாப்பிட்டுக்கிட்டு எனக்கு எதிராக நீ துரோகம் பண்ற எவனா இருந்தாலும் அவன் நாசமா தான் போவான், சீரியஸா.
ம். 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 ம்.
ஆஹ் அதை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின ஒரு ம நெல்லின் மக்கள் நாங்க அதை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறதுக்கு நாங்க வர்றோம்னா அதை மகிழ்ச்சியோட வரவேற்கணுங்க.
ம். ம். ஆ.
அதுதாங்க நாடு செழிக்கும்.
ம்.
மண்ணையும் இந்த நீரையும் நிலத்தையும் மேலாண்மை பண்ணி உலகத்துக்கு சோறு போட்ட இடம். இந்த இந்த சோறு உருவாய் சோறு நாய்க்கு போட்டா கூட நன்றியோட இருக்குங்க.
ம்.
அவ்வளவு ரூடா பிஹேவ் பண்றாங்க அங்க.
ஆ.
போலீஸ் எல்லாம் கூட அப்படி பிஹேவ், போலீஸ் நல்லா பேசுனாங்க உண்மையிலே, நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு.
அ.
ஆனா அங்க இருக்கிற ஊழியர்கள் அவங்க அவ்வளவு ரூடா பேசுறாங்க.
ஆ. ம். ஆ.
அந்த இந்து அறநிலையத்துறை யாருங்க, சம்பளத்துக்கு தானங்க வந்திருக்காங்க.
ஆ.
அவங்களுக்கும் கோவிலுக்கும் என்னங்க தெரியும்? மரபு மரபு உரிமை அவங்களுக்கு என்ன தெரியும்?
அவங்களுக்கு என்ன
சம்பளத்துக்கு உட்கார்ந்துருக்கவன் அப்படி பேசுதுங்க.
ம்,
அது மேல அவங்க மேல சட்டப்படி நம்ம நடவடிக்கை எடுக்கணுங்க. இந்த நிலத்துறையும் முத வந்து ஒழிச்சு கட்டினாதான் சரி வரும். நம்ம வந்து அது கையில எடுக்கணும், மக்கள் கையில எடுக்கணும், அப்படின்னாதான் சரி வரும். உம் அந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு. ஆனாலும் அதுல இருந்து சில ஒரு கைப்பிடி நெல்மணிகளை எடுத்து கொண்டு போய் நம்ம முருகனுக்கு அங்க போய் எல்லாரும் சாத்துனாங்க. அது வரைக்கும் ஏதோ நல்லபடி ஏதோ முடிஞ்சது. அடுத்தடுத்த வருடங்கள் நம்ம சட்டப்படி இதை இன்னும் அதை துரிதப்படுத்தணும். ஏன்னா நம்மளுடைய உரிமைகளுக்கு பல விதமான பங்கங்கள்லாம் வர்றதுக்கு இது இருக்கு. ஏன்னா எல்லாரும் பொறாமப்படுற மாதிரி இதா இருக்கு. அதுல நாட்டார் மடங்களுக்குரிய நாட்டார்கள், உண்மையான நாட்டாருடைய இதெல்லாம் என்கிட்ட இருக்கு, டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. என்ன எத்தனை வகை நாட்டார்கள் இருந்திருக்காங்க, அது அத்தனையும் என்னுடைய புக்லயும் போட்டிருப்பேன். அதை நான் அது நான் நேர்ல வரும்போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
கண்டிப்பாங்க.
ஆமா, அத்தனை வகை நாட்டார்களும் என்னென்ன பயிர்களை கொண்டு வந்தாங்க, விளைவித்து அந்த நாட்டார் மடங்களில் இருந்து எடுத்துட்டு போயிருக்காங்க எல்லாருக்கும். ஆமா, எடுத்துட்டு போய் மொத்தமா குழுமமாக. இன்னைக்கு இவர் நெல்லு மட்டும் இல்ல, இப்ப ஆஹ் வானபாத்து பூமின்னு சொல்றாங்களே, நஞ்சை பயிர் மட்டும் இல்ல, புஞ்சை பயிர்கள் என்ன மல்லி, வத்தலு, மஞ்சள், இஞ்சி எல்லாம் எல்லாம் கொண்டு வந்து நம்ம என்னென்ன விளைவிக்கிறாங்களோ அதனுடைய விளைச்சலை, முதல் விளைச்சலை ஆஹ் இவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு சமர்ப்பிக்கிறதுக்காகத்தான் நம்ம அவங்க வந்து பதினாறு மடங்கள் அங்க இது பண்ணி, மடங்கள் மட்டும் இல்லாம வீடுகள் எல்லாமே கட்டி இருந்து இருந்திருக்கு. பிளஸ் பனை சொத்துக்கள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பனை சொத்துக்கள் இருந்திருக்கு. அந்த என்னுடைய இது இருக்கு. அதுக்கெல்லாம் இவங்க சரியா வரி கட்டாதனாலதான் எல்லாம் போயிடுச்சு. இந்த பனை சொத்துக்கள்லாம் பனைக்கு உரிமையாளர் பெரும்பனைக்காரர்களாக நம்ம தான் இருந்திருக்கிறோம் சரியா? அது பிறகுதான் அவங்க அந்த பனையை வந்து நம்ம வந்து இதுக்கு விடுவோம், அந்த ஏறுறதுக்கு லீஸுக்கு விடும்பொழுது அவங்க இன்றைக்கு இருக்கிற சாணார்கள் என்ற நாடார்கள் அதுல போய் அவங்க பணம் பணம் எடுப்பாங்க, இது எடுப்பாங்க. ஆமா, அது ஆனா பெரும்பனைக்காரர்களாக இருந்ததுக்கு பனை சொத்துக்கள் இதுல என்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ல கிளீனா இருக்கு. இந்த பனை சொத்துக்கள் எல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் நம்ம கைவிட்டு போனது. நம்ம எடுக்க வேண்டிய உரிமைகள் அதிகம் இருக்கு. ஆனா வெளியில இருக்கவங்களை விட உள்ள இருக்கிற கருப்பாடுகளை தான் வந்து நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்க வேண்டியது இருக்கு. ஆமா, அதனால உள்ள இருக்கிறவங்களுடைய ஒற்றுமை முக்கியம். அதனால திருச்செந்தூர் பட்டி இனிமே வந்து திருச்செந்தூர் பட்டி நாட்டார்களுடைய உரிமையை அத்தனை பேரும் தேவேந்திர குல வேளாளர் இன்றைக்கு எந்தவித இதுவும் இல்லாம அன்றைக்கு வந்து ஆஹ் சிறப்பித்து என்ன ஒரு பெரும் குழுவாக சென்று அங்க போய் நாட்கதிரை நாம செலுத்துனது இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்ச்சி. அடுத்தடுத்த வருடங்களில் நாம் இதை இன்னும் சிறப்பா கொண்டு போகணும். சட்டப்படி நம்மளுடைய மேற்கு வாசலை என்றைக்கு திறக்கிறோமோ அன்றைக்கு தான் நமக்கு வெற்றி.
உம் இல்ல, அது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கிறோம்னாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்குள்ளேயே அதான் சொல்றேன்ல, நம்மளுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன விஷயங்களால அது தாமதம் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் கேள்விப்பட்டேன்.
ஆமா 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 அதுதான், அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ண வேண்டியது இருக்கு. கடைசி நேரம் கடைசி நேரம் பண்ணக்கூடாது. ஆரம்பத்துல இருந்து இப்ப இப்ப இது முடிஞ்சதா அடுத்த வருஷத்துக்கு என்னன்னு இப்ப இருந்தே நம்ம முடிவு பண்ணணும்.
கண்டிப்பா.
நாட்டார் கூட்டங்கள் போடணும். என்ன ஊர் குடும்பு அப்படிங்கிறத கொண்டு வரணும். திருச்செந்தூர் ஊர் குடும்பர் இது பண்ணணும். பழைய பழைய முறையில் குடவோலை முறையில் ஊர் குடும்பை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஒருத்தருக்கே அந்த சான்ஸ் கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம குடவோலை முறையில் ஒருத்தருக்கே ஒரு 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 டேர்ன்ல வந்து ஒரு ஊர் குடும்பர் வந்துட்டாருன்னா அடுத்த டர்ன்ல அவங்க வரக்கூடாது.
ம்.
வேற ஒருத்தர் தான் ஊர் குடும்பரா தேர்ந்தெடுக்கணும். அது சிறு குழந்தைய வச்சு தேர்ந்தெடுப்பாங்க.
ம். ம்.
உத்தரமல்லூர் குடும்ப ஊர் குடும்பம் இருக்கே, அது தமிழர்களுக்கானது இல்ல, நமக்குரியது.
ம். ம்.
அத்தனை தமிழரும் சொல்லிட்டு எல்லாரும் அதை வந்து கிளைம் பண்றாங்க.
ம்.
பிராமின் கிளைம் பண்றாங்க. பிராமினுக்கு யாருக்கு குடும்ப முறை? நமக்கு தான் குடும்ப முறை.
ம்.
ஏன்னா சதுர்வேதி மங்கலம் என்று பிராமணர்கள் வாழும் இடத்தையும் நிர்வாகம் பண்ணினது இந்த ஊர்க்குடும்பு சபை, ஊரார் சபை.
ம்.
சரியா? அந்த சபையில் என்ற குடும்பங்கள், வேளாண்குடி மக்கள், வேளாளர்.
ம்.
சரியா?
ம்.
ஆமா. அந்த குடும்பம் வந்து அப்பப்ப டேர்ன் பண் டேர்ன் ஓவர்ல ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தருக்கும் போயிட்டு இருக்கும்.
ம்.
சரியா? ஆமா. அது மாதிரி ஊர்க்குடும்பர் வந்து தே ஒவ்வொரு வருஷமும் தேர்ந்தெடுத்து, அல்லது இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை தேர்ந்தெடுத்து அவர்கள் வந்து தலைமையிலுக்கு வந்து இந்த ஊர்க்குடும்பல இருக்கிற சிக்கல்களை அவங்க சரி பண்ணணும்.
ம். ம்.
ஆமா, சிக்கல்களை சரி பண்ணி வெளி ஆட்களுடைய என்ன இது வந்து கருப்பாடுகளுடைய தலையீடுகள் இல்லாம இந்த உரிமையை சரியான முறையில் எடுத்துட்டு போகணும்.
ம். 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 சரிங்கக்கா.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு நடக்கின்ற குடும்ப விஷயம் இது.
ம்.
ஆமா, அது முக்கியம்.
சரிங்கக்கா. சரி, தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கக்கா.
ஆ
அது அந்த நாட்டார் சம்மந்தமா நீங்க நம்ம அலுவலகத்துக்கு ஒரு நாள் வாங்க. அத விரிவா நம்ம நேர்காணல்ல எடுத்துருவோம்.
சரி, நான் சொல்றேன், மதுரைக்கு வரும்பொழுது சொல்றேன்ப்பா.
ஓகே.
அப்ப பேசலாம்.
ஆ சரி.
ஆ சரி.
Okay, okay.
ம். ஆள் பின்னால போற மாதிரியே போறோம்.
வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, செந்தூர் வாழனுக்கு, செந்தூர் வாழனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தெய்வானை மணவாளனுக்கு, தேவர் காத்த சிற்பிக்கு, விண்ணகத்து பிரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கடற்கரை பிரியனுக்கு, குல தெய்வத்துக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
தேவேந்திரன் மருமகனுக்கு
தேவேந்திரன் மருமகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, கடற்கரை வேலவனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, தெய்வ யானை கணவனுக்கு, தெய்வ யானை கணவனுக்கு, மருத நிலத்தலைவனுக்கு, மல்லர் குலத்தலைவனுக்கு, குடும்பர் குலத்தலைவனுக்கு, தேவேந்திர தலைவனுக்கு, காலாடியார் தலைவனுக்கு, மூப்பனார் தலைவனுக்கு, செந்தில் வேண்டவனுக்கு.
வள்ளி மணாளனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, அறுபடை வீரனுக்கு,
பண்ணாடிமார் மருமகனுக்கு, குடும்பனார் மருமகனுக்கு, மூப்பனார் மருமகனுக்கு, காலாடியார் மருமகனுக்கு, வாதிரியார் மருமகனுக்கு, தேவேந்திரன் மருமகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வ யானை மணாளனுக்கு, எங்க அப்பன் ஈசன் மகனுக்கு, எங்க அம்மா பராசக்தி மகனுக்கு, கணேசன் தம்பிக்கு, மல்லர் ஆண்டவனுக்கு, மல்லர் குல தலைவனுக்கு, வேந்தர் குல தலைவனுக்கு, பாண்டியர் குல தலைவனுக்கு, சோழர் குல தலைவனுக்கு, சேரர் குல தலைவனுக்கு, எங்கள் படைத்தளபதிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, கடற்படை தலைவனுக்கு, கடற்படை தலைவனுக்கு, அறுபடை வீட்டு தலைவனுக்கு, எங்கள் வீட்டு மருமகனுக்கு, தேவேந்திர மருமகனுக்கு, வள்ளி மலானனுக்கு, தெய்வ யானை மணாளனுக்கு,
மாடக்குளம் மைந்தனுக்கு, மாடக்குளம் மைந்தனுக்கு,
மல்லர்குல தலைவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, விபூதி பிரியனுக்கு,
அரோகரா அரோகரா. தெருவில் ஒருவ பொறுவிரல் மல்லன் அரோகரா. மல்லர் தலைவனுக்கு அரோகரா. மாடக்குல தலைவனுக்கு, மருதநில தலைவனுக்கு, வேந்தர் குல தலைவனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு.
வேந்தனுக்கு, சூரசம்மாரனுக்கு,
எங்கள் படைத்தளபதிக்கு, மல்லர் குலத்தலைவனுக்கு, பாண்டியர் குலத்தலைவனுக்கு, சேரர் குலத்தலைவனுக்கு, அறுபடை வீட்டு தளபதிக்கு, மல்லர் குலத்தலைவனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வ யானை மணாளனுக்கு.